அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய இயந்திரம் பவர்ஃபுல்லான வசிய இயந்திரம், நிரந்தர பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வசிய இயந்திரம், ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய இயந்திரம். பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இயந்திரத்தை நீங்கள் எப்போ வேணும்னாலும் வரைஞ்சிக்கலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் வரைஞ்சிக்கலாம். ஆனால் வரைகிற முறைன்னு இருக்குது. அது எப்படி வரையணும், எப்படி ஃபில் பண்ணணுங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு வசிய இயந்திரமாகியால் பிரிந்திருக்கும் நபர்கள் கூட இந்த முறையை பயன்படுத்தலாம். அதாவது கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கிற கணவன் அல்லது மனைவிக்காக இந்த வசிய இயந்திரத்தை பயன்படுத்தலாம். பொதுவாக ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வசிய இயந்திரம் இது. ஆகையால் இதில் நீங்கள் உங்களுடைய பெயர்கள் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் மற்றும் உங்களுடைய பெயர்கள் மட்டும் போட்டால் போதும். அம்மா பெயர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. பெயர்கள் போடும்போது மட்டும் நீங்கள் அவங்கள நினச்சிக்கோங்க, அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்ட பேர் எழுதுங்க போதும். இது வந்து எந்த டைம் எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். White colour paper, plain colour paper எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் அதில் வரையணும். வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, அதை மடித்து ஒன்று ஓடுற தண்ணியில் போட்டு விட்டுருங்க, இல்லைன்னா எங்கேயாவது புதைச்சி விடணும். ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், ஒரு எந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக தான் பயன்படுத்தணுமா அல்லது பல பேருக்காக பயன்படுத்தலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். நிச்சயமாக பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு ஒரு நபருக்காக நீங்கள் ஒரு எந்திரம் வரைஞ்சால் போதும். அதே சமயத்தில் வேறொரு நபருக்காகவும் அந்த ஸ்பாட் அப்போவே நீங்கள் இன்னொரு எந்திரம் வரைஞ்சி அவங்களுக்காகவும் வசியம் பண்ணுறதுக்கு இந்த முறையை பயன்படுத்தலாம். இது யாருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, நண்பர்களுக்குள்ளே சில பேருக்கு பிரச்சனை வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அந்த நண்பர்கள் தன்னுடைய நண்பன் அல்லது நண்பர்கள் தன்னிடம் வர வேண்டும், மீண்டும் ஒற்றுமையாக நட்புடன் வாழ இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இருப்பாங்க. அவங்க பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இப்போது இதற்குண்டான எந்திரத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அரபி எழுத்துக்கள் இருக்கும். அது எப்படி எழுதணும்னு சொல்கிறேன். அரபி தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லைன்னா இதில் இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் வர மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சீன் போடுங்க, 4 பக்கத்துலேயும் சீன் டபுள்யூ மாதிரி இருக்கும். 4 சீன் போட்டு அதுக்கப்புறம் 31, 42, 51 போட்டு முடிச்ச அப்புறம் அதுக்கு நான் கீழே அயன் அப்படின்னு போடணுங்க. இதில் இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க, புரியலனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எழுதி முடிச்ச அப்புறம் ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் மேலே ஆணோட பேர் கீழே, பெண் வந்து ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். உங்களுக்கு சப்போஸ் புரியல அப்படின்னாக்கா வீடியோவை கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு நீங்கள் இதை வந்து புதைக்கணும். அவங்க நீங்கள் விரும்புகிற நபர் போகிற வழி தெரியும்னாக்கா அந்த இடத்துல புதைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உங்கள் வீடு பக்கம் எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து புதைச்சிருங்க, உடனே பலன் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.